नमस्कार, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे आ रही है तो इसके पूर्व काल के बारे में, काल हर एक काल में कैसे बात करना उसके बारे में आप लोगों को आसान से सिखा दिया था। उसमें और दो शब्द, एक कमाना संपादितल, कमाना पैसा कमाना पैसा संपादितल, दूसरा ये काटना வெட்டுதல். வெட்டு அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தியா, மரத்தை வெட்டு, அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை வெட்டு அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தியா, அந்த இதுக்கு வந்து காட் அப்படின்னா வெட்டு. இப்போ கமானா காட்னா, இதை நாம் வந்து எப்படி சொல்லலாம்? இப்போ கமானா மே கமாத்தா ஹூம் நான் சம்பாதிக்கிறேன், மே கமா ரகா ஹூம் நான் சம்பாதித்து கொண்டு இருக்கிறேன், மே கமா ஹூம் சம்பாதித்து இருக்கிறேன், மே கமாத்தா தா மை சம்பாதித்திருந்தேன், மை கமா ரகாத்தா நான் சம்பாதித்து கொண்டிருந்தேன், மை கமாத்தா நான் சம்பாதித்து இருந்தேன், மை கமுங்கா அதாவது கமாவுங்கா அப்படிங்கிறது கமுங்கா அப்படின்ட்டு கமாவுங்கா கமாவுங்கா நான் சம்பாதிப்பேன். அப்போ மே கமாத்தாகும், மே கமா ரகாகும், மே கமாஹும், மே கமாத்தாத்தா, மே கமா ரகாத்தா, மே கமாத்தா, மே கமாவுங்கா, மே கமாவுங்கா, मैं कमाता हूँ, मैं कमा रहा हूँ, मैं कमा हूँ, मैं कमाता हूँ, मैं कमा रहा हूँ, मैं कमा हूँ, मैं कमाता था, मैं कमा रहा था, मैं कमाता, मैं கமாவுங்கா. எல்லாமே நான் சில இடங்கள்ல வந்து ஒரு பேரை சொல்லி சொன்னேன். அப்போ நீங்கள் அந்த பேரை சொல்லி சொல்கிறப்ப கடைசியில் ஹூம் அப்படிங்கிறத ஹைன்னு மாற்றிக்கணும். அது ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது நல்லா ஞாபகம் இருக்கும். ஒருமையில சொல்லி பழகுன்னு சொல்லி உங்களுக்கு நான் அந்த பயிற்சியை கொடுத்துருந்தேன். இப்போ திரும்ப உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். கமாத்தா அப்படின்னா சம்பாதித்தல். மை கமாத்தா ஆகும் நான் சம்பாதிக்கிறேன். மை கமா ரகாகும் நான் சம்பாதித்து கொண்டிருக்கிறேன். மை கமாத்தா ஹூம் நான் சம்பாதித்து இருக்கிறேன். மை கமா ரகா, my கமாத்தா தா, my comma ரகா தா, my comma தா, my கமாவுங்கா சம்பாதித்தல். கமாத்தா சம்பாதித்தல். சரி, இப்போ சம்பாதிக்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வெட்டு, மை காட்டுத்தாகும், my God ரகாகும், my காட்டாகும். நான் வெட்டுகிறேன், நான் வெட்டி கொண்டிருக்கிறேன், நான் வெட்டி இருக்கிறேன். சரி, இப்போ இந்த வெட்டு அப்படின்னா என்னத்தை சொல்றது? மே பேடுக்கோ காட்டாகும், நான் மரங்களை வெட்டுகிறேன், நான் மரத்தை வெட்டுகிறேன். காட்.
मैं पत्थर को काटा हूँ, நான் பாறையை வெட்டுறேன். புரியுதுங்களா உங்களுக்கு? மரம், பாறை இந்த மாதிரி ஒரு கடினமான பொருளை பிளப்பதை வெட்டுதல் அப்படின்னு நம்ம சொல்றோம். வெட்டி எடு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வெட்டு, உழவு செய்யும் பொழுது வெட்டு அப்படின்னு கூட நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மை காட்டுத்தா ஹூம் நான் வெட்டுகிறேன். மை காற்றகா ஹூம் நான் வெட்டி கொண்டிருக்கிறேன். மை காட்டா ஹூம் நான் வெட்டி இருக்கிறேன். மை காட்டா காட்டுத்தாத்தா மை நான் வெட்டி இருந்தேன். மை காற்றகாத்தா நான் வெட்டி கொண்டு இருந்தேன். மை காட்டா தான் நான் வெட்டி இருந்தேன். மை காட்டுங்கா நான் வெட்டுவேன். மை காட்டுங்கா நான் வெட்டுவேன். मैं काटता हूँ, मैं काट रहा हूँ, मैं काटा हूँ. मैं काटता था, मैं काटा था, मैं काट रहा था, मैं काटूंगा. मैं काटता हूँ, मैं काट रहा हूँ, मैं काटा हूँ. मैं काटता था, मैं काट रहा था, मैं काटा था, मैं काटूंगा. मैं काटता हूँ, मैं काट रहा हूँ, मैं काटा हूँ. मैं काटता था, मैं काट रहा था, मैं काटा था, मैं काटूंगा. मैं कमाता हूँ நான் சம்பாதிக்கிறேன். मैं कमा रहा हूँ நான் சம்பாதித்து கொண்டிருக்கிறேன். मैं कमाता हूँ நான் சம்பாதிக்கிறேன். मैं कमा रहा हूँ நான் சம்பாதித்து கொண்டிருக்கிறேன். मैं कमा हूँ நான் சம்பாதித்து இருக்கிறேன். मैं कमाता था, मैं कमाता था நான் சம்பாதித்து இருந்தேன். मैं कमा रहा था நான் சம்பாதித்து கொண்டிருந்தேன். मैं कमाता நான் சம்பாதித்திருந்தேன். मैं கமாவுங்கா, மை கமாவுங்கா. அப்போ அந்த பேச்சு வழக்கு மை கமுங்கா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது தப்புன்னு நம்ம நினைக்க முடியாது. பேச்சு வழக்கில் இருக்கிறத வந்து நம்ம எதையுமே தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் இலக்கண பிரகாரம் கமாவுங்கா. சில விஷயங்கள் வந்து ஏன் எதிர்மறையை இப்போ இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் அப்படின்னா, இதெல்லாம் அனுபவத்தில் கேட்டிங்கன்னா நீங்களுக்கு கொஞ்சம் இலகுவாக எளிதாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் நான் சொல்கிறேன். நீங்கள் போய் கேட்கும் பொழுது ஓ அன்னைக்கு மாதம் சொன்னான், புரியுதுங்களா? मैं कमाता हूँ, मैं कमा रहा हूँ, मैं कमा हूँ, मैं कमाता था, मैं कमा रहा था, मैं कमाता, मैं कमाऊंगा. मैं काटता हूँ, मैं काट रहा हूँ, मैं काटा हूँ. मैं काटता था, मैं काट रहा था, मैं काटा था, मैं काटूंगा. ஓகேங்களா? यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।